வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம 8 தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 130வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் திணை அப்படின்னு சொன்னாலே அது கடலும் கடல் சார்ந்த பகுதியும் தான். அப்போ அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு காதல் நிலையை பற்றி எடுத்து சொல்லக்கூடியதான் இந்த பாடல். இந்த பாடல் தலைவன் கூற்று, அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை வெண்கண்ணனார் என்ற பெயர் கொண்ட ஒரு புலவர் தான் இதை வந்து பாடியிருக்கிறார். இந்த பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் தலைவின் மேலே ரொம்பவுமே காதல் கொண்டிருக்கிறான். அந்த சூழலில் அந்த தோழன் சொல்லுவாங்க இல்லையா, நண்பன், அந்த நண்பர் ஒருவன் அந்த தலைவனை பார்த்து கொஞ்சம் பழிச்சு பேசுகிறாங்க. எந்நேரமே அந்த பொண்ணை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறையே, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஏளனமாக அந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடிய சூழலில் தலைவன் தன்னுடைய மனநிலையை அந்த தோழனுக்கு, அதாவது அந்த பாங்கனுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில், அதாவது அந்த தலைவி மேலே அந்த தலைவன் எந்த அளவுக்கு காதல் வைத்திருக்கிறான் அப்படிங்கிறத அந்த தன்னை வந்து ஏளனமாக பேசிய, இடித்து பேசிய, அந்த பழித்து பேசிய அந்த தோழர்கள் முன்னாடி அந்த தலைவன் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, அம்ம வாழி கேளிர் முன்னின்று கண்டனிர் ஆயின் கடலிர் மண்ணோ என்பதாக தொடங்கி மொத்தம் 14 வரிகளில் பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது அந்த தலைவன் அந்த தோழனாகிய அந்த பாங்கன் இடத்துல சொல்கிறான். அதாவது பாங்கன் பழிச்சு பேசுகிறான் இல்லையா, அதுக்கு எப்படி திருப்பி பதில் கொடுக்குறான் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை வந்து களற்று எதிர்மறைன்னு சொல்லுவாங்க. களற்று எதிர் மறுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பாங்கன் ஏன் எந்நேரம் தலைவி பற்றிய சிந்தனையிலேயே இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பழிச்சு பேசுகிறப்போ அவனுக்கு எதிராக அந்த மறுத்து எப்படி சொல்கிறான் தலைவன் அப்படிங்கிறதான் பாடல். இப்போ அந்த பாடலினுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல தேரையுடைய பாண்டியன், அவனுடைய கொற்கை நகரத்தினுடைய துறைமுகத்தில் மணல் மேடுகள் நிறைய இருக்குது. அப்போது அந்த பாண்டிய மன்னன் நல்ல தேரையுடையவன், அவனுடைய கொற்கை அப்படிங்கிற நகரத்தில் துறைமுகம் இருக்கிறது. அந்த துறைமுகத்தில் பார்த்திங்கன்னா மணல் மேடுகள், நல்ல அந்த கடல்லிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மணல் மேடுகள் வந்து நிறைந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய முள்ளுச்செடிகள், முள்ளிச்செடி, முள்ளி என்பது ஒரு வகையான செடி, அந்த செடிகள் நல்லா வளர்ந்துருக்குது. அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த பாண்டியனுடைய அந்த கொற்கை நகரத்தினுடைய அந்த துறைமுகம், இந்த கப்பல்லாம் நிறுத்துவாங்க இல்லையா, கப்பல் நிறுத்தக்கூடிய அந்த துறைமுகத்துக்கு பக்கத்தில் அந்த கடற்கரை ஓரத்தில் மணல் மேடுகள் நிறைய இருக்குது. அதே சமயம் அங்கே நிறைய முள்ளுச்செடிகளும் நல்லா வளர்ந்துருக்கிறது.
அந்த முள்ளுச்செடிகள்லேருந்து அவற்றினுடைய மகரந்த பொடின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த முள்ளுச்செடியினுடைய பூக்கள்லேருந்து அந்த உதிரும் இல்லையா பொடி மாதிரி, அந்த மகரந்த பொடிகள் வந்து உதிர்ந்து அப்படியே வளமான அரும்புகள் எல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த முள்ளுச்செடிகளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தாளம்பூ மரம் இருக்கிறது. தாளம் புதர்கள் இருக்கின்றன. அந்த தாளம்பூ எப்படி இருக்கும் அப்படின்னா, தாளம்பூ நம்ம பார்த்துருப்போம். அந்த தாளம்பூவினுடைய அந்த இலை அது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவுமே வித்தியாசமானதாக இருக்கும். அதை தாளம்பூவினுடைய மரத்தினுடைய அடிபாகம் பார்த்திங்கன்னா சொரசொரப்பாக இருக்கும். அந்த தாளம்பூ மரத்தினுடைய அடிபாகம் வந்து சொரசொரப்பாக இருக்கும். அதனுடைய மேல்பாகம் அது எப்படி இருக்குன்னா, அந்த பேய் தலை விரித்து போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா. அப்படி அதில் அந்த தாளம்பூக்கள் மலர்ந்திருக்கின்றது. அதனுடைய அந்த அந்த பூக்களினுடைய மனம் பார்த்திங்கன்னா கடல் பகுதி முழுவதுமே அந்த பூக்களினுடைய மனம். அது என்ன பண்ணுதுன்னா, அந்த தாளம்பூவினுடைய வாசனை அங்கே இருக்கக்கூடிய முடை நாற்றத்தையே போக்குதான். முடை நாற்றம் அப்படிங்கிறது அந்த மீன் அப்புறம் நண்டு இந்த மாதிரி இருக்கக்கூடியது, அந்த தண்ணி பட்டது, அதனால் அங்கே ஒரு மாதிரி வாடை அடிக்கும் இல்லையா, ஒரு துர்நாற்றம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதைத்தான் முடை நாற்றம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த தாளம்பூவினுடைய அந்த பூக்கள், அந்த தாளம்பூவானது அப்படியே மனம் வீசுகிறது. அந்த மனம் வீசக்கூடிய காரணத்தினால அந்த கடல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த மீன் வாடையெல்லாம் அடிக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த முடை நாற்றத்தை எல்லாம் போக்குமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா அலைகள் என்ன பண்ணியிருக்கு தெரியுமா, கடலில் இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து கரையில் போட்டிருக்கு. அலை அடித்து கொண்டு வந்து அந்த முத்துக்கள் வந்து நல்லா பிரகாசிக்கக்கூடிய முத்துக்கள், அந்த முத்துக்கள் அந்த கடற்கரையினுடைய அந்த ஓரத்தில் கிடக்குது. அப்போ அந்த நேரத்தில் தேர் வந்துச்சுன்னு வைங்களேன், குதிரை பூட்டிய தேர் வந்துச்சு அப்படின்னா அந்த குதிரையினுடைய காலில் மோதி அந்த முத்துக்கள் மோதி அந்த குதிரையினுடைய வேகத்தை வந்து குறைச்சிருமா. அந்த அளவுக்கு அந்த குதிரைகளுக்கு தடைகளாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு செழிப்பான ஒரு பகுதியாக அந்த கடற்கரை பகுதி இருக்கிறது. அதாவது கடலுக்குள்ளேருந்து அலைகள் என்ன பண்ணுது அப்படின்னா முத்துக்களை வீசிட்டு போகுதாம். அந்த முத்துக்கள் அந்த கடற்கரை ஓரங்களில் அந்த மணல் பகுதியில் கிடக்குது. அப்போது தேரில் குதிரைகளை பூட்டிகிட்டு வந்தோன்னு வைங்களேன், அந்த தேர் ஓட்டிக்கிட்டு வரும்போது அந்த குதிரைகளுடைய காலில் அந்த முத்துக்கள் வந்து என்ன பண்ணுமா, மோதுமா. அப்படி மோதும் போது அதனுடைய வேகத்தை குறைக்கும். வேகத்தடை எப்படி நம்ம சாலையில் பயணிக்கிறப்போ வேகத்தடை எப்படி நம்முடைய வேகத்தை குறைக்கிறதோ அதே மாதிரி அந்த முத்துக்கள் அந்த கடற்கரை ஓரத்தில் தேரை பூட்டிக்கிட்டு அந்த தேரில் குதிரையை பூட்டிக்கிட்டு வரும்போது அந்த குதிரைகளுடைய காலில் பட்டு அந்த அந்த குதிரையினுடைய வேகத்தையே குறைத்து விடும். அது மட்டும் இல்லாமல் அந்த உப்பங்கழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உப்பு தயாரிக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதியில் வண்டுகள் மொய்க்கிறதுனால அங்கே வந்து மலர்ந்திருக்கக்கூடியதான் நெய்தல் மலர்கள். அந்த நெய்தல் மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. அது வந்து வண்டு மொய்க்குதான். அப்போ அந்த நேரத்தில் அந்த நெய்தல் மலர் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த நெய்தல் மலர் அந்த அது வந்து அந்த நெய்தல் மலர் நினைக்கதான் தன்னுடைய கண்ணுக்கு ஈடில்லை. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஒரு பெண் ஒருத்தி நிற்கிறாள் அந்த நெய்தல் மலருக்கு பக்கத்தில். பார்த்தா அந்த நெய்தல் மலரை பார்க்குறத அழகை விட அந்த பெண்ணுடைய கண் ரொம்ப அழகாக இருக்குது. அப்போது அந்த பெண் வந்து தன்னுடைய கண்ணுக்கு இந்த நெய்தல் மலரே கூட நிகர் கிடையாது, ஈக்குவல் கிடையாது அப்படிங்கிற நிலையில் ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண் என்னை பார்த்தாள். அவள் வந்து பார்த்த பார்வையை நீ மட்டும் பார்த்திருந்தே அப்படின்னா இப்போது இங்கே நின்று எங்கிட்ட அறிவுரை சொல்லிட்டு இருக்க மாட்ட. அந்த அளவுக்கு அந்த பெண்ணினுடைய பார்வை என்னை ரொம்பவுமே கவர்ந்து விட்டது. அந்த பெண் வந்து என்னை ஈர்த்து விட்டாள். அப்போ அதனால தான் அந்த பெண்ணை நினச்சி நான் இங்கே இருக்கன வழியை நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அப்போது அந்த பாங்கன் வந்து இந்த தலைவன் வந்து ஒரு பெண்ணை நினச்சி இப்படி இருக்கிறனால பழிச்சு பேசுகிறான் அந்த பாங்கர்கள் எல்லாருமே தோழர்கள். அதுக்கு அந்த தலைவன் வந்து இப்படி உரைக்கிறான், அந்த பெண்ணினுடைய பார்வையை மட்டும் நீ பார்த்துருந்த அப்படின்னா இப்படி சொல்லியிருக்க மாட்ட. அதாவது இந்த நெய்தல் மலர் கூட அந்த பெண்ணுடைய கண்ணுக்கு வந்து ஈடாகாது. அந்த மாதிரி ஒரு பெண் என்றால் அந்த பெண் என்னை ஒரு பார்வை பார்த்தாள். அந்த பார்வை பார்த்ததுலேருந்து நான் அந்த பெண்ணிடத்திலேயே என்னுடைய மனதை பறிகொடுத்து விட்டேன். அப்போ நீங்கள் பேசுகிறத பற்றி எனக்கு எந்த ஒரு பொருட்டுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் வந்து அந்த தோழனுக்கு எதிர்மறுத்து சொல்வது போல் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த தாளம்பூவை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த தாளம்பூ என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லை கெட்ட நாற்றத்தை எல்லாம் போக்குவது போல் தலைவின் பால் வந்து என்னுடைய காதல் வந்து பெருகி இருக்கிறது இல்லையா? நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அந்த முடை நாற்றம் போல், அந்த புலால் நாற்றம் போல் அந்த மற்றவங்க பேசுகிற பேச்சு, அதை விட அந்த தாளம்பூனுடைய வாசம் எப்படி பரவி இருக்கிறதோ அது மாதிரி நான் தலைவின் மேலே கொண்டிருக்கக்கூடிய அந்த காதல் வந்து மிகுந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட நாம் வந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த வகையில் பார்க்குறப்போ அந்த தலைவி மேலே அந்த தலைவன் வைத்திருக்கக்கூடிய காதல் எந்த அளவுக்கு சிறந்தது அப்படிங்கிறது தெரியுது. அந்த தலைவியினுடைய பார்வை எந்த அளவுக்கு தலைவனுடைய மனதை கவர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ அந்த பாடலை பார்க்கலாம். அம்ம வாழி கேளிர் முன்னின்று கண்டநீர் ஆயின் களரலிர் மண்ணோ நுண்தாது பொதிந்த செங்கால் கொழுமுகை முண்டகம் கெளிய மோட்டு மணல் அடைகரை பேய்த்தலை தலைய பிணரைத்தாய் எயிருடை நெடுந்தோடு காப்ப பலவுடன் வயிருடை போது வாளிதின் விரி புலவு பொருது அளித்த பூநாறு பரப்பின் இவர்தரை தந்த ஈர்ங்கதிர் முத்தம் கவர்நடை புறவிக்கால் வடுத்த புக்கும் நல்தேர் வழுதி கொற்கை முன்துறை வண்டுவாய் திறந்த வாங்கு களி நெய்தல் போது புறங்கொடுத்த உண்கண் மாதர் வாழ் முகம் மதைய நோக்கே என்பதாக சொல்லி அந்த தலைவன் அந்த தலைவினுடைய பார்வை தன்னை எந்த அளவுக்கு ஈர்த்ததாக இருந்தது அப்படிங்கிறத தெரிவிக்கிறான். அப்படிப்பட்ட அந்த பார்வையை நீங்கள் யாருமே பார்க்கல, அவள் பார்த்த பார்வையை நீ பார்த்திருந்த அப்படின்னா இந்த மாதிரி அறிவுரை எனக்கு சொல்லியிருக்க மாட்டாய் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த தலைவனானவன் அந்த பாங்கன் பேசிய பேச்சுக்கு எதிர்மறுத்து சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.